Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangal என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இது தவிர இன்றைய தினம் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி இன்றைய தினம் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 8 குடையவன் 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இப்பொழுது 9ஆம் இடத்தை 9 குடைய செவ்வாய் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் 6 குடையவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் எல்லா கிரக அமைப்புகளுமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மற்றவங்க கூட சுற்றி இருக்கிற அனைவரிடமும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான யோகமான ஒரு நாள் அமைங்க. சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. உங்களது இல்லத்தில் இன்றைய தினம் திருமணம் அல்லது சுபகாரியம் நடத்துவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக இருக்கு நண்பர்களே. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகம். நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்களது வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல அனுகூலமான செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கெடுபிடியான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு மறையக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்க ஆஃபீஸில் இன்றைக்கு புதிதாக பொறுப்புகள் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. சில ப்ரொமோஷன்ஸ் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் இன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக அமையுங்க. நல்ல செல்வாக்கான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுபடியான சூழ்நிலைகள் எல்லாமே இன்றைக்கு அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உயரதிகாரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமையுது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் சிறப்பாக அமையும் என்பதால் தொழில் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். இதன் மூலமாக உங்களது பொருளாதாரமும் சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மன நிறைவான நாள். நீங்க வர வேண்டிய பணத்தையும் வசூல் செய்து கொள்ள முடியும். இப்பொழுது அசைய சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் வரும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய இயல்போடு நீங்க இன்னைக்கு காணப்படுவீங்க. அதனால உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏதாவது நீதிமன்றத்துல பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு பெண்டிங்காக ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றிகளை பெறுங்க. பண வரவுகள் உண்டு. எதிர்பாராத நல்ல செய்தி இன்றைய தினம் உங்களது உற்சாகத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க. அந்த செய்தியை உங்கள் குடும்ப உறுப்பினரோடு பகிர்ந்து கொள்வது அவங்களுக்கும் நல்ல ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய யோகத்தை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சேர்ந்து இன்றைய தினம் பெறுவீங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உச்சம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணிகளை நீங்கள் தான் தவறு செஞ்சீங்கன்னா அதை ஒத்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு நீங்க ஆராய வேண்டியது அவசியம். யார்ட்டையாவது நீங்க வார்த்தைகளால் காயப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா எல்லாருமே தவறு செய்யறவங்க தான். அதனால நீங்க மன்னிப்பு கேட்கறதுனால எந்த தவறும் கிடையாதுங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை, பொழுதுபோக்கில் அதிகமான நேரத்தை நீங்கள் இன்றைய வீணடிக்க வேண்டாம். ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கலாங்க. ஏன்னா பேசுறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்ட மாட்டீங்க. கடந்த சில நாட்களாக திருமண வாழ்க்கையில் சோதனைகள் இருந்து காணப்பட்டாலும் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நிறைய அன்புகள் கிடைக்கும். ஒரு சொர்க்கமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே மனமகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உடல் ஆரோக்கியத்திற்கு இன்னைக்கு தினம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சோர்வு ஏற்பட்டாலும் அதை சிறப்பாக சமாளித்துடுவீங்க. வியாபாரத்துல இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்னைக்கு வசூல் ஆகுங்கிறதுனால மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. எதிர்பாராத செலவுகளும் இன்றைய தினம் ஏற்படலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. வெளி வட்டாரங்களில் நீங்க இன்னைக்கு செல்வாக்கோடு நிறைந்து காணப்படுவீங்க. நிறைய காரியங்களை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளா நீங்க அமைப்பெறுவீங்க.
இன்னைக்கு ஒரு சுதந்திரமான உணர்வு உங்க மனசுல இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். முதலாவது, நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது மீனராசி நண்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து டல்னஸ் ஆகுங்க, சோர்வு ஏற்படும். ஆனால் அது நீங்கி விடுங்க. பிசினஸ் சம்பந்தமான பணிகளை உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்றைய தினம் கைக்கு கிடைக்கும். காரிய வெற்றிகள் இன்றைய தினம் பிசினஸில் ரொம்ப அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடான ஒரு மனநிலை வந்து விலகுங்க. எனவே சுதந்திரமாக நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறதுனால உற்சாகமாக இருப்பீங்க. நெருக்கமானவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நல்லா புரிஞ்சு செயல்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சுதந்திரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நீங்க புகழ் நிறைந்து செல்வாக்கோடு காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.